Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்ட்டான ரொம்பவே ஸ்பெஷலான fishgravy எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த fishgravyயை வந்து நம்ம கொஞ்சம் கேரளா ஸ்டைலில் வந்து செய்ய போகிறோம். அதுக்காண்டி ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு மண் சட்டியை வந்து எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் வந்து நான் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம வந்து கடுகு வந்து ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறமா இஞ்சி வந்து ரெண்டு இஞ்சி சைஸ் இருக்க இஞ்சி வந்து ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வெந்தயம் வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பல் பூண்டு வந்து அஞ்சு பல் பூண்டு வந்து ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துருக்கேன். கடைசியாக கருவேப்பிலையில வந்து ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது கருவேப்பிலையில வந்து சேர்த்து இது எல்லாத்தையும் இந்த தேங்காய் எண்ணெயோட நல்லா வந்து வதக்கி விடுங்க. நம்ம வந்து தேங்காய் எண்ணெயோட இது எல்லாத்தையும் வதக்கும் போது நம்மளுக்கு நல்ல வந்து வாசனை வந்து வரும். நம்ம ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நம்ம இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிடுவோம். ரொம்ப வந்து வதக்கிடாதீங்க. முக்கியமாக வந்து கருவேப்பிலையில வந்து கருக விட்டுறாதீங்க. அது வந்து மொத்தமாக உங்களுக்கு வந்து டேஸ்ட்டை மாற்றிடும். முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்ல வாசனை வர ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமோ இல்லை ஹை ஃப்ளேமுக்கோ மாற்றிட்டு நம்ம சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ஆமாம், இந்த ரெசிபிக்கு வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கவே கூடாது, சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். நீங்கள் முக்கியமாக நம்ம கேரளா ஸ்டைல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குற இடத்துல வேறு எந்த எண்ணெய் சேர்த்தாலும் உங்களுக்கு கேரளா ஸ்டைலில் கிடையாது. அதே நேரத்தில் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க, பெரிய வெங்காயம் வந்து சேர்க்காதீங்க. சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்ட தான் தேவையே இல்லை, அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து சின்ன வெங்காயம் வந்து ஓரளவுக்கு பொன்னிறத்துக்கு மாற அளவுக்கு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு நிமிஷத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் வந்து நல்லா வந்து பொன்னிறத்துக்கு வந்து மாறிடும். இந்த அளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த fishgravy வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா வந்து வதக்கி முடிச்சிட்டோம். சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி முடிச்சக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் இருக்க ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு பச்சை மிளகா சேர்த்து நம்ம திரும்ப அதை வந்து நம்ம வதக்கி விடணும். அதனால் நம்ம ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து வெங்காயம் ரொம்பவும் வதங்கிரும், அதே நேரத்தில் கருவேப்பிலையும் நல்லா வந்து வதங்கிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துருக்கேன். நாலு பச்சை மிளகா சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. வதக்கி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். நம்ம வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து ஒன்றே முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூனில் ஒன்றே முக்கால் டேபிள் ஸ்பூன் தான். நம்ம காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கோம். ரொம்ப காரம் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப உரைக்க ஆரம்பிச்சிடும். அது கூடவே வந்து மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம மீன் சேர்க்குறனால நம்ம அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வாசனை வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அது கூடவே வந்து உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கடுத்து நம்ம மீன் குழம்புக்கு ரொம்ப முக்கியமான புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணி வந்து எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பதினஞ்சு கிராம் புளி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு சின்ன சைஸு லெமன் சைஸ் இருக்க புளியை வந்து ஒரு ஒரு கப்பு தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு நான் இதை வந்து வடிகட்டி வந்து சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரெண்டு கப்பு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம இதை வந்து கிரேவியாக செய்ய போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு கப்பு வந்து சேர்த்துக்கிடுவோம். ஓரளவுக்கு தண்ணியாக நம்மளுக்கு வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ரொம்பயும் வந்து தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் இது வந்து கிரேவியை வந்து கட்டியே ஆக்காது. நம்ம சேர்க்குற தண்ணி அப்படியே தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து ரெண்டு கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கணும். பத்தலைங்கிறதுக்காண்டி நான் கூட ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மொத்தமாக ஒரு ரெண்டரை கப்பு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலே வந்து சேர்க்காதீங்க, ரொம்ப வந்து தண்ணி ஆயிரும். நீங்கள் இதுக்கு கம்மியானா ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை கப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம மூடி போட்டு ஒரு கொதிக்க விடுறதுனால நம்மளுக்கு சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசனை வந்து போகும். அதே நேரத்தில் நம்ம எண்ணெயும் வந்து நல்லா விட்டு பிரிஞ்சிடும், நல்லா வாசனையாக வந்து வந்துடும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தாலே தெரியும் எண்ணெய் எல்லாமே நல்லா விட்டு பிரிஞ்சிருச்சு. அதே நேரத்தில் மசாலாவோட பச்சை வாசனையும் நல்லா வந்து போயிருச்சு. இந்த நேரத்தில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துடலாம். நான் உப்பு காரம் இருக்கிறது வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததுல வந்து காரம் வந்து ரொம்பவே கரெக்டாகவும் பொருத்தமாகவும் இருந்தது. ஆனால் உப்பு மட்டும் கொஞ்சோண்டு கம்மியாக இருந்தது. அதனால் நான் எக்ஸ்ட்ராவாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிட போகிறேன். நான் எவ்வளோ உப்பு சேர்க்குறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து நான் உப்பு வந்து சேர்க்குறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துட்டோம். இப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சோண்டு பத்தலை அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து சேர்க்க போகிறோம். இந்த உப்பை வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்பியும் வந்து செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு உப்போட அளவு வந்து கரெக்டாக இருக்கான்னு. அதுக்கப்புறமா நம்ம வந்து மீனை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் செக் பண்ணி பார்த்ததுல வந்து எனக்கு அளவு அளவு வந்து ரொம்பவே கரெக்டாக இருந்தது உப்பு. இப்போ வந்து நான் மீன் வந்து நான் சேர்த்துக்கிட போகிறேன். மீன் வந்து அரை கிலோ மீன் வந்து எடுத்திருக்கேன். சீலா மீன் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல வந்து எந்த மீன்னாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மீன் வந்து ஒரு முக்கால் கிலோலேருந்து ஒரு அரை கிலோ வரைக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். முடிஞ்ச அளவுக்கு துண்டு மீன் வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிரேவியை வந்து மாற்றும். நம்ம சீலா மீனை வந்து ஒன்று ஒன்றா வந்து நான் சேர்த்துக்கிட போகிறேன். உங்களுக்கு மீனை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மீன் செய்கிறவங்களுக்கு மீனை வந்து ரொம்பவே மெதுவாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். அதனால் ஒவ்வொரு துண்டாக வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்த்தக்கப்புறமா கரண்டியை ஓரமாக வச்சு மீன் எல்லாம் கிரேவியில் நல்லா முங்குற அளவுக்கு கிண்டி விடுங்க. ரொம்பவே மெதுவாக வந்து கிண்டி விடுங்க. மீன் இல்லைன்னா உங்களுக்கு வந்து உடஞ்சிரும். நல்லா கிண்டி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வந்து கொதிக்க விடுவோம். நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டாலே போதும். நம்மளுக்கு மீன் வந்து நல்லா வந்து வந்துடும். ரொம்ப வந்து டைம் எடுக்காது. அதனால் நான் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விட போகிறேன். இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் கரண்டியை வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு மீன் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. நம்மளுக்கு கிரேவி வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு.
ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு மீன் நல்லா வந்து மாவு மாதிரி நல்லா வந்து வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து கொதிக்க விட முடியாது, நம்மளுக்கு வந்து மீன் வந்து உடஞ்சிரும். நம்மளுக்கு வாசனையும் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு அப்படிங்கிறதே வந்து மீன் வந்து வெந்துட்டு அப்படிங்கிறதும் வந்து நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்தே மீனோட வாசனை வந்து கிரேவியில் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதாவது மீன் குழம்போட வாசனை மீனை சேர்த்து கொதிக்க விடும் போது லைட்டாக வர ஆரம்பிக்கும். அப்படி வந்துட்டுனாலே நம்மளுக்கு மீன் குழம்பு வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். கண்டிப்பாக அந்த மீன் குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு மீன் குழம்பு, ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். ரொம்ப ஒரு பெரிய மசாலா அரைச்சேன், அதை பண்ண இதை பண்ணலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப குயிக்காக வந்து பண்ணிடலாம். மசாலாவும் பெருசாக நம்ம ஒன்றும் சேர்க்கலை, ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க, எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோட வந்து உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். நன்றி.